டேய், ஒரு வழியா எப்படியோ கிளம்பி அத்தை வீட்டுக்கு வந்தாச்சு. எங்க இந்த ஆட்டோக்காரங்களாம் ஒருத்தையும் காணும். ஆமா, எங்க அவன் பெரியவனை காணும்?
ஏய் சும்மா இரு, நீ வேற. அவளுங்க காதலுக்கு எது உளுந்துற போகுது, உளுந்துட்டா அவ்வளோதான், ஆடு ஆடுன்னு ஆடி விட்டுருவாளுங்க.
அதான் சொன்னேனே ஆட்டோக்காரிங்கன்னு. அப்புறம் ஆட தான் செய்வாளுங்க, வேற என்ன பண்ணுவாளுங்க? இங்கே அத்தையும் காணும், வீடே விரிச்சோடி போயிருக்கு. பிறந்த நாள் வீடு மாதிரியே தெரியல. இன்னும் எங்கேயும் அந்த கிரணை வேற ஆளையே காணும். நீங்க முன்ன போங்க, நான் பின்னாடி வரேன்னு சொன்னான். அப்படி என்ன பண்ண போறான்னு தெரியல, ஆளையே காணுமே.
நைட்டே என்னமோ கிஃப்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தான். ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வரத்துக்கு போயிருக்கானா என்னன்னு வேற தெரியல. ஆமாம், மறந்தே போயிட்டோம் பத்தியா, நான் அன்னைக்கு சொன்னேன்ல அவள் தங்கச்சி ஓவராக பேசிகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்துட்டோம். அப்புறம் கேட்கவே இல்லை பாரேன். வரட்டும், இன்னைக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வரான், அவன் வர ஸ்டைலை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் என்ன இங்கே நடக்குதுன்னு.
அப்படிங்கிற சரி சரி பாப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு.
சரி, வந்து இவ்வளோ நேரம் வேற ஆச்சு. அத்தை எங்கே இருக்குன்னு பார்த்து அத்தையை கூப்பிடலாம். அத்தை, அத்தை.
வாப்பா வா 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 கண்ணுங்களா, வாங்க வாங்க. எங்க அண்ணன் மதனியெல்லாம் காணோம்?
அத்தை, அப்பா அம்மாலாம் பின்னாடி வரேன்னு சொன்னாங்க.
சரி, எங்க நீங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்கீங்க, கிரண் எங்க?
அவன் எங்களை முன்ன போங்க நான் பின்னாடி வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தான். சரி, நம்ம தான் ரெடி ஆகிட்டோமே, நம்ம முன்னாடி வரலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோம் அத்தை. எங்கள் வீட்டில் யாரையுமே காணோம், வீடே வெறிச்சோடி போன மாதிரி இருக்குது, பிறந்த நாள் வீடு மாதிரியே தெரியல. எங்கே உங்கள் பொண்ணுங்களாம்?
அவளுங்க இங்கே தான்ப்பா இருந்தாளுங்க, எங்க போனாலுங்கன்னு தெரியல. ஏதாவது உள்ளதான் மேக்கப் கேப்போ பண்ணிட்டு இருப்பாளுங்க.
ஓ அப்படியா, சரி சரி அத்தை, ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன்.
வேலைலாம் எதுவும் இல்லைப்பா, வேலை என்ன இருக்கு? நீங்க இங்க உட்காந்துருங்க, நான் வந்துடுறேன். உள்ள சின்னதாக ஒரு வேலை இருக்கு.
ஆ சரி அத்தை. பாடுறா, அவளுங்க ஓவரா மேக்கப் பண்ணிட்டு இருப்பாளுங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு கலாச்சுட்டு வந்துடலாமா?
அதுக்கு என்ன, அதுக்கெல்லாம் நான் ஃபஸ்ட் ஆளாக இருப்பேன்.
எங்க அவளுங்க ரூம்னு வர தெரியலையே.
என்ன இப்போ அத்தை வீடு தானே, அப்படியே வீட்டை சுற்றி பார்க்குற மாதிரி ஒவ்வொரு ரூமுக்காக போக வேண்டியதுதான்.
சரி, நான் இங்க வெயிட் பண்றேன், நீ போயிட்டு எங்க இருக்காளுங்கன்னு பார்த்துட்டு வா.
ஆ, நான் மட்டும் தனியாக போய் அவளுங்கள்ட்ட மாட்டிக்க வேணாம், நீயும் வா.
ஏய் அதுக்கு இல்லடா, நீ போயிட்டு வந்தீங்கன்னா அவன் வந்தா நான் இங்க உட்காந்து பேசிட்டு இருப்பான்ல.
ஓ அப்படியா, சரி சரி.
சரி பார்த்து போயிட்டு வா, அவளுங்கள்ட்ட மாட்டிக்காத.
அவளுங்க தான் என்கிட்ட மாட்டிக்காமல் இருக்கணும்.
ஆ, இவனா வந்துட்டானா? வாடி மாப்பிள்ள, வா வா, உன்னை தான் தேடிட்டு இருந்தேன், வந்துட்டியா? எப்படி பேசி உன்னை சரி பண்ணி உங்கள் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையை உருவாக்கி எங்கள் அக்காவோட லவ்வை பிரித்து விடுற மட்டும் பாரு. மாமா மாமா.
யார் அது நம்மள மாமான்னு கூப்பிட்றது? ஹேய், நீயா என்னை கூப்பிட்ட மாமான்னு?
ஆமாம் மாமா, நான் தான் கூப்பிட்டேன். என்னமோ சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தீங்களா? பச்சை புள்ள காணாமல் போகும்ல, பதக்கு பதக்குன்னு முழிக்குமே, அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்களா? அதான் கூப்பிட்டேன்.
நக்கலு. ஆ ஆரம்பிச்சிட்டியா? நான் ஒன்றும் காணா போன மாதிரி திரு திருன்னு முழிக்க கிடையாது. சரி, சும்மா அப்படியே சுற்றி பார்க்கலான்ட்டு வந்தேன்.
சுற்றி பார்க்கறதுக்கு பெட்ரூமில் என்ன இருக்கு?
ஏய் ரொம்ப பேசாத, நான் ஒன்றும் அப்படியே ரொம்ப சுற்றி பார்க்க ஒன்றும் வரல. நான் இங்கே உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கனே, எனக்காவது மேலே அங்கேயும் இங்கேன்னு வந்திருக்கேனா? ஹாலில் வந்துட்டு அத்தையை பார்த்துட்டு அப்படியே போயிடுவேன். சரி, இன்னைக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சேன்னு பார்க்க வந்தேன். ஆமாம், என்ன ஒரு நாளும் இல்லாத திருநாளாக மாமான்லாம் வேற கூப்பிட்ற என்ன?
மாமான்னு தானே கூப்பிட்டேன், வாடா போடா நான் சொன்னேன்.
நீங்கள் எனக்கு மாமா பையன், அதனால மாமான்னு கூப்பிட்டேன். அதில் என்ன தப்பு இப்போ?
தப்புலாம் இல்லை, என்றைக்குமே மரியாதை தர மாட்டியே, திடீர்னு மாமான்னு கூப்பிட்டியா, அதனால தான் ஒரு ஷாக்காக இருக்குது.
<laughs> ஷாக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூப்பிட்டேன்.
டேய் என்னமோடா இவ என்னமோ ஒரு மாதிரி பேசுகிறா, என்னமோ வலிகிற மாதிரி பேசுகிறா, கவனமாக இருந்துக்க, என்ன ஏதுன்னு தெரியல.
என்ன ஏதோ வாய்க்குள்ளேயே முனவர மாதிரி கேட்குது, என்ன பேசுறீங்க? சத்தமாக தான் பேசுங்களேன், எனக்கும் காது கேட்கணும்ல.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, வீடு ரொம்ப சூப்பராக இருக்குது, அதுவும் இல்லாமல் பெட்ரூம்லாம் நல்லா சூப்பராக வச்சுருக்கீங்க, அதை தான் சொன்னேன்.
நாங்களாம் யாரு? நாங்கள் அப்படி தான் வச்சுருப்போம்.
யாரும்மா நீயே?
தென்றல், தென்றல் காற்று.
ஐயோ அப்பா, கொசு தொல்லை தாங்க முடியலப்பா சாமி.
என்னைய பார்த்தா கொசு மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை, பெரிய தேனி மாதிரி இருக்கு.
இவங்கட்டெல்லாம் இப்படி பேசணும்னு என் தலையெழுத்து, உன் மூஞ்சி மோவரையும்.
இப்போ நீ என்னமோ மொனவரியாட்டுக்கே?
இல்லை இல்லை, நான் ஒன்றும் சொல்லலை, மாமா ஒரே விளையாட்டு தான் சொன்னேன். சரி வாங்க, நான் உங்களுக்கு வீட்டெல்லாம் சுற்றி காட்டுறேன்.
நீயா? சரி வா.
ஹே மாமா, எப்போ வந்தீங்க?
எது மாமாவா? அவனே இவனேம்ப என்ன மாமான்னு சொல்ற? போற காரியம் கூட விளங்காதுன்னு சொன்ன அன்னைக்கு மூஞ்ச பார்த்துட்டு இன்னைக்கு என்ன திடீர்னு மாமான்லாம் வேற உறவு கொண்டாடுற? என்ன
என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலைவிதி.
என்ன என்ன சொன்ன பண்ணியே?
இல்லை இல்லை, மாமா பையனை மாமான்னு தானே கூப்பிடணும், அதுதான் சொன்னேன்.
சரி இல்லையே, நீ இந்த மாதிரி ஆளெல்லாம் கிடையாது.
அப்போ எந்த மாதிரி ஆளு நான்?
இல்ல இல்ல, இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டியே, அதுதான் ஒரு மாதிரி டவுட்டா இருக்கு.
சும்மா இத்தனை நாள் உங்களை புரிஞ்சிக்காம இருந்தேன். சரி இப்போ அப்புறம் மற்றவங்களாம் சொன்னாங்க நீங்கள் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் ஏன் உங்ககிட்ட கோவப்படணும்னு சொல்லிட்டு நார்மலாக பேசிகிட்டு இருக்கேன். சரி, என் கூட படிக்கிற பிள்ளைங்களாம் சொன்னிச்சு அவங்க மாமாவெல்லாம் மாமான்னு தான் கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு, நான் தான் அவங்கள வாடா படா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், அதனால தான் கூப்பிட்டேன். ஏன் நான் மாமான்னு கூப்பிடக்கூடாதா? கூப்பிட வேணாம்னா சொல்லுங்க, நான் கூப்பிட மாட்டேன்.
இல்ல இல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்ல. சரி சரி கூப்பிடு. என்ன இப்ப
ஆமாண்டா, உன்னை மாமான்னு கூப்பிட்டு தான் எனக்கு அப்படியே அது இது வரப்போகுது. பாருடா உன்னை என்ன பண்ணுறேன்னு, எல்லாம் என் அக்கா கரியால.
மறுபடியும் என்னமோ மனோரியாட்டுக்கு?
ஷோ ஒன்றும் இல்லை, நின்றுக்கிட்டே இருக்கீங்களே, உட்கார சொல்கிறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. உட்காருங்க, நான் போய் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ ஆ, சரி சரி, போய் எடுத்துட்டு வா போ.